அன்பே அன்பே எல்லாம் அன்பே, உனக்காக வந்தேன் இங்கே, இதாலே போதும்.
சின்ன பொண்ணு ஆழம் கரைச்சி கொண்டு வந்துட்டியாமா? அவங்கள வர வர சொல்லியாச்சு, இன்னும் வரல. சரி வந்துட்டு இருக்காங்கன்னு தான் நினைக்கிறேன்.
அத்தை, அவங்க ஹாஸ்பிட்டல்லேருந்து வரணும்ல அத்தை. அதுவும் குழந்தைய வச்சிருக்கனால மெதுவாக தான் வண்டி ஓட்டிட்டு வருவாங்க. மெதுவாக வரட்டும் அத்தை, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம், அதுவும் சரிதாம்மா.
அத்தை, கார் வந்துருச்சு பாருங்க, கார் சவுண்டு கேட்குதுல்ல?
வாங்க வாங்கப்பா, என் செல்லம் வீட்டுக்கு பாட்டி வீட்டுக்கு வரீங்க. தூங்கிட்டு இருக்காமா? சரி சரி, ஒன்றும் பிரச்சனை இல்லை. சின்ன பொண்ணு ஆரத்தி எடுமா.
ஆ சரிங்க அத்தை. ம், இப்போ உள்ள போமா பிரியா.
வாமா பிரியா, வாங்க மாப்பிள்ள.
லக்ஷ்மி, சந்தோஷ்க்கு ஃபோன் பண்ணியாமா? எங்க நல்லபடியா அங்க வீட்டுக்கு போயிட்டாங்களாமா? கேட்டியா என்ன?
ஆ கேட்டேன் மாமா, இப்போதான் வீட்டுக்கு போனாங்களாம். ஃபோன் பண்ணி எனக்கு சொல்லிட்டான்.
சரிம்மா. அம்மா, அப்புறம் புள்ளைக்கு பேர் வைக்கணும்ல, அது எப்படிம்மா?
ஆமாப்பா, பேர் வைக்கணும்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை. பிள்ளைக்கு 45 நாள் ஆகட்டும், அதுக்கப்புறம் ஒரு சின்னதாக ஃபங்க்ஷன் வச்சு நம்ம பேர் வச்சிடலாம்.
ஓ அப்படியா, சரிம்மா.
அப்புறம் மாமா, ஐஷுவோட அப்பா ஃபோன் பண்ணார். ஃபோன் பண்ணப்போ நான் சொன்னேன் இந்த மாதிரி சந்தோஷ்க்கு குழந்த பிறந்திருக்குன்னு. அப்புறம் அவருக்கு கேட்டோன்னே ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அவர் அடுத்த வாரம் ஊருக்கு வராராமா.
அப்படியா, சரி லக்ஷ்மி, வரட்டும். அவரும் பாவம் புள்ள கல்யாணத்துக்கு வந்துட்டு போனது, அதுக்கப்புறம் வரவே இல்லைல்ல. அவருக்கும் புள்ளையும் மாப்பிள்ளையும் பார்க்கணும்னு ஆசை இருக்கும்ல. சரி வரட்டும்.
ம், அதுதான் மாமா நானும் சொன்னேன். அப்புறம் ஐஷு கிட்ட ஃபோன் பண்ணாராம். ஐஷு ஃபோனே எடுக்கல போல். அப்புறம் எங்கே இருக்காம்மா கொடுக்குறியான்னு கேட்டார். இல்லை, அவங்க மாமியார் வீட்டுக்கு போயிருக்காங்க, அங்கே எதிர்த்து வெளியே போயிருப்பா, அதனால் பண்ணியிருக்க மாட்டாப்பா, அவளே வந்து பார்த்து பண்ணுவா அப்படின்னு சொல்லிட்டேன்.
சரி சரிம்மா.
ஆமாம் லக்ஷ்மி, ராதிகா எங்க? ராதிகாவா அத்தை ரூமில் தான் இருப்பா. ஏன் அத்தை கூப்பிடணுமா? இல்லை, நானும் அவளை காலையிலேருந்து பார்க்கவே இல்லை. மாப்பிள்ளை வேலைக்கு கிளம்புனாரு, அப்போ பார்த்தேன், அதான் கேட்டேன். ராதிகாக்கு காலையிலேருந்து தலைவலியாக இருக்குன்னு சொல்லிட்டு இருந்தா அத்தை, அதனால் போய் படுக்க சொன்னேன். மாத்திரை போட்டு படுக்கிறேன்னு போயிட்டா. பையன் வந்து அனு கூட தான் விளையாடிக்கிட்டு இருந்தான். அப்படியா, சரிம்மா. சரிங்க அத்தை, நான் போய் சமையல் வேலை பார்க்குறேன். சரிம்மா போ. அப்புறம் லக்ஷ்மி ஒரு நிமிஷம். சொல்லுங்க அத்தை. இல்லை, அனுக்கு 8 மாதம் ஆயிடுச்சுமா. இதுக்கு மேலே அவளை ரொம்ப பத்திரமா பார்த்துக்கணும்னு அர்ஜுன் சொல்லிட்டு இருந்தான்ல, கொஞ்சம் பார்த்து பத்திரமா பார்த்துக்கோ சரியா? எந்த பொருளையும் தூக்க வைக்காத, வெயிட்டானது எதையும் தூக்க விடாத. ஏன்னா டாக்டர் சொன்னது ஞாபகம் இருக்கட்டும். ம், நீங்கள் கவலைப்படாதீங்க அத்தை, நான் பார்த்துக்கிறேன். அவளுக்கு நான் எந்த வேலையுமே வைக்கிறதில்ல, அதனால் நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, நான் அவளை நல்லா பார்த்துக்கிறேன் சரிங்களா? சரிம்மா, நீ நல்லா பார்த்துப்பேன்னு எனக்கு தெரியும். இருந்தாலும் காலையில் கூட இன்னைக்கு அர்ஜுன் சொல்லிட்டு தான் போனான், அதனால தான் உன்கிட்ட திரும்ப திரும்ப சொன்னேன். சரிங்க அத்தை, நான் பார்த்துக்கிறேன். சரிம்மா, நீ போய் வேலையை பாரு போ.
எனக்கு ஒரே ஒரு ஆசை தான்ப்பா, பிரியா நல்லபடியாக குழந்தைய பெத்தெடுத்த மாதிரி அணுவும் நல்லபடியாக குழந்தைய பெத்தெடுத்துடணும்.
அதெல்லாம் எதுவும் ஆகாதுமா, நல்லபடியா குழந்தைய பெத்தெடுப்பா சரியா? அதை பத்திலாம் யோசிச்சுட்டு இருக்காதீங்க. சரி போங்க, நீங்களும் காலையில பிபி டேப்லெட் போட்டிருப்பீங்க, போய் கொஞ்ச நேரம் படுங்க போங்கம்மா.
சரிப்பா.
மேடம் உட்காந்துட்டே தூங்கிட்டு இருக்காங்களா? இவ்வளோ டெய்லி சொல்லி சொல்லி எனக்கு டயர்டே ஆயிடுச்சு. தூங்குறது பார்த்தா ரெண்டு பேருமே குழந்தை மாதிரி தாண்டா செல்லம் தூங்குறீங்க. சோ சரி பட்டு, கொஞ்ச நேரம் அப்பா மடியில படுத்து தூங்குங்க. அம்மா படுத்துட்டு தூங்கட்டும். அப்பா தூக்கிக்கிட்டுமா? வாங்க வாங்க வாங்க, அப்பா கிட்ட வாங்க பட்டுக்குட்டி. இப்படி படு.
சந்தோஷ்,
சாரி பிரியா, எந்திரிச்சிட்டியா?
என்ன பண்ணுறீங்க?
இல்லை பிரியா, நீ உட்காந்துட்டே தூங்கிட்டு இருந்தியா? சரி பாப்பாவை எடுத்தா நீ கொஞ்சம் படுத்து தூங்குவேன்னு நினச்சேன். அதான் சும்மா என் தோள் மேலே சாய வச்சு தூங்க வைக்கலான்னு பார்த்தேன். நீ என்னன்னா எந்திரிச்சிட்டியா?
அது ஒன்றும் இல்லைங்க, பாப்பாவுக்கு ஃபீட் பண்ணிட்டு இருந்தேன்னா நான் எப்படி தூங்கினேன்னு எனக்கு தெரியல, அப்படியே தூங்கிட்டேன். சரி, சாப்பிட்டீங்களா?
நான் சாப்பிட்டேன்டா குட்டிமா.
சும்மா சொல்லாதீங்கங்க, எப்போவும் நான் கூட இருந்தால் தான் உட்காந்து சாப்பிடுவீங்க, இல்லைனா எப்படி போய் சாப்பிட்றதுன்னு கூச்சப்பட்டுட்டு சாப்பிடவே போக மாட்டீங்க. உண்மையை சொல்லுங்கள், சாப்பிட்டீங்களா இல்லையா?
சோ குட்டிமா, உண்மையாவே சாப்பிட்டேன்டி செல்லம். அத்தையே என்னை கூட்டிட்டு போய் வலுக்கட்டாயமா உட்கார வச்சு சாப்பிட வச்சு அனுப்பியிருக்காங்க சரியா? அதனால மேடம் எதையும் யோசிக்காதீங்க, நீங்க படுத்து தூங்குங்க.
இருந்தாலும் சரி சரி.
என் குழந்தை தூங்குறது பார்க்கவே அழகா இருக்குல்லடி பிரியா. பாத்தியா எவ்வளவு அழகா சமத்து பாப்பாவா தூங்குறான்னு? என்னடி
இன்னொரு முறை இவளை நீங்கள் சமத்துன்னு சொன்னீங்க, அப்புறம் நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது சந்தோஷ். நைட்டெல்லாம் பார்த்தீங்கல்ல, ஒரு கொஞ்ச நேரம் கூட தூங்க விடல, அப்படியே கொட்டை கொட்டை முழிச்சிட்டு அப்பா முடியல.
பிரியா, எல்லா குழந்தைங்களும் அப்படிதானே இருக்கும்.
ஆமாங்க, எல்லாரும் சொல்கிறப்ப நான் அது ஒன்றும் பெருசாக எடுத்துக்கல. ஆனால் இப்போ எனக்கே வரப்ப தானே தெரியுது, நைட்டு சுத்தமாக தூங்க மாட்டேன்றா. அப்பா இவளை தூக்கிட்டு நடந்துட்டு முடியல தெரியுமா, எனக்கா தூக்கம் தூக்கமாக வருது. இதில் பாவம் நீங்களும் தூங்காமல் மாற்றி மாற்றி இவளை தூக்கி தூக்கி பார்த்துக்கிட்டே இருக்கீங்க. எனக்கு கஷ்டமாக இருக்குது சந்தோஷ், உங்களையும் நான் கஷ்டப்படுத்துகிறேன்ல.
லூசு, என்னடி சொல்லிட்டு இருக்க? நம்ம புள்ளைய தூக்கி வச்சிட்டு இருக்கிறது எனக்கு என்ன கஷ்டம்? அதெல்லாம் ஒன்றும் இல்லை. இங்க பாரு, இதை பத்திலாம் யோசிச்சுட்டு இருக்காத. நீ மட்டும்தான் பாப்பாக்கு அம்மாவா என்ன? பாவம்ல, நீயும் பகல் ஃபுல்லாவும் அவ தூங்குறப்பையும் சரியா தூங்குறது இல்ல, நைட்டு ஃபுல்லா முழிச்சிட்டு இருக்க. உனக்கு கஷ்டமா இருக்காதா பிரியா? அதனாலதான் உனக்கு கொஞ்சம் ரிலாக்ஸ் கொடுக்கணும்னு தான் நான் தூக்கிட்டு இருக்கேன். இதுல என்னடி இருக்கு? நாம ரெண்டு பேரும் சேர்ந்து தான் நம்ம குழந்தைய வளர்த்தாகணும், புரியுதா? அதையும் இதையும் யோசிச்சுட்டு இருக்காத.
ம்
சரி இங்க பாரு, பாப்பா தூங்கிட்டு இருக்கால, இந்த டைம்ல கொஞ்ச நேரம் தூங்கு பிரியா. அப்புறம் எந்திரிச்சானா உன்னால தூங்கவே முடியாது. சொன்னா கேளு, கொஞ்ச நேரம் தூங்கு.
ஆமாங்க, எனக்குமே டயர்டாக தான் இருக்குது. நான் கொஞ்ச நேரம் அப்படியே உங்கள் மேலே சாஞ்சே தூங்கிக்கிறேன்.
ஏய், பெட்ல படுத்து ஃப்ரீயா தூங்குடி, நான் பாப்பாவை பாத்துக்கிறேன்.
இல்லை இல்லை, எனக்கு இப்படி தூங்குறது தான் கம்ஃபர்டபுளாக இருக்கும். நான் இப்படியே தூங்குறேன்.
சரி சரி தூங்கு.
நேற்று முன்னிரவில் உன் திலவு மடியில் காற்று நுழைவதேனோ கலந்து கழித்திருந்தேன்.
ம்ம்.
இன்று விண்ணிலவில் அந்த ஈர நினைவில் கண்டு தவிப்பதேனோ, மனம் கலங்கி புலம்புகிறேன்.
சரி சரி சரி, ஒன்றும் இல்லை, தூங்கு.
கூந்தல் நெளிவில்.
மாப்பிள்ள.
ஆ சொல்லுங்கம்மா.
ஒன்றும் இல்லைப்பா, உங்களுக்கு பால் கொண்டு வந்திருக்கேன், நீங்கள் குடிங்க. பாவம், நீங்களும் நைட்டு சரியாக தூங்கலன்னு தானே சொல்லிட்டு இருந்தீங்க. நீங்களும் படுத்து தூங்குங்க.
இல்லைம்மா, எனக்கு கொஞ்சம் ஒர்க் இருக்கு, நான் பார்க்கணும். சரி, அதுக்குள்ளே இவளை பார்த்துட்டு போலான்னு தான் வந்தேன். சரி, இவங்க ரெண்டு பேரும் தூங்குறாங்கல்ல, தூங்கட்டுமா. எனக்கு கொஞ்சம் ஒர்க் இருக்கு, நான் போய் ஒர்க்கை பார்க்கணும். எனக்கு பால் கொடுங்க, நான் குடிச்சிட்டு போறேன்.
சரிப்பா, ஒர்க்கு தானே, பார்த்துக்கலாம். நீங்களும் கொஞ்ச நேரம் சேர்ந்து தூங்கிட்டு அப்புறமா போய் ஒர்க்கை பாருங்க. இந்தாங்க பால்.
<laughs> சரிம்மா.
சச்சோ, சினுங்க ஆரம்பிச்சிட்டாளா? இந்த குட்டி பிள்ளை அப்படியே அவங்க அம்மா மாதிரியே இருக்கா. அவளும் அப்படிதான் மாப்பிள்ள, சின்ன வயசுல ஒரு சின்ன சவுண்டு கேட்டால் கூட எந்திரிச்சிருவா தெரியுமா? அதே மாதிரி இருக்கா இவளும். <laughs> சரி, எப்படியோ ரெண்டு பேரையும் நீங்கள் தான் பார்த்துக்கிறீங்களே, அப்புறம் எனக்கு வேலை இல்லை.
<laughs> நான் பார்த்துக்கிறேம்மா, நீங்களும் கொஞ்ச நேரம் போய் ரெஸ்ட் எடுங்க. பாவம், எங்க கூட சேர்ந்து நீங்களும் நைட்டு தூங்காம தானே இருக்கீங்க. போங்கம்மா.
<laughs> சரிப்பா.
இதுல சின்ன மிஸ்டேக் இருக்குன்னு மாத்த சொல்லியிருந்தனே. நானே வீட்டுக்கு வந்திருக்கேன். சரி, ஃபைல்ஸாச்சும் கொண்டு வந்து அந்த ஒர்க்கையாச்சும் முடிச்சு வைக்கலான்னு பார்த்தா அதுலயும் தப்பு இருக்கா? இப்போ இதை வேற நாம உட்காந்து கரெக்ட் பண்ணணும். யார் இப்போ போய் கால் பண்றாங்க? ஓ, பிரகாஷா. சரி, பேசிட்டு வந்து அப்புறமா பார்த்துக்கலாம்.
எங்க போயிட்டான் இந்த அரவிந்த்? காஃபி கேட்டான்னு கொண்டு வந்தா ஆளையே காணோம். அரவிந்த்!
இல்ல பிரகாஷ், யார் மூலமா ரெக்கமெண்டேஷனுக்கு வந்தாலும் சரி, அவனை மட்டும் வெளியவே விட்டுறாதீங்க, புரியுதா? இவனுங்க ஈஸியா தப்பு பண்ணிட்டு போவானுங்க, நாம கஷ்டப்பட்டு பிடிப்போம். அப்புறம் யாராச்சும் ரெக்கமெண்டேஷன் வந்து அவங்கள விட சொல்லுவாங்க, நாம விட்டுறணுமா? நம்மளெல்லாம் பார்த்தா எப்படி தெரியுது அவங்களுக்கு? நான் சொன்னதுதான் ஃபைனல். கண்டிப்பா அவனை வெளியே விடக்கூடாது.
இவன் ஃபோன் பேசிட்டு இருக்கானா? ஓ கடவுளே, போலீஸ்காரனா இருந்துக்கிட்டு எப்போ பார்த்தாலும் வேலை வேலை வேலைனே இருக்கான். பொண்டாட்டி கிட்ட கூட கொஞ்ச நேரமாச்சும் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறானானே எனக்கு தெரியல. சரி, காஃபி கேட்டானேன்னு கொண்டு வந்தா இந்த காஃபியே ஆறிடும் போல. சரி, நம்ம வச்சுட்டு கிளம்பலாம். அச்சச்சோ, இப்போ என்ன பண்ணுறது? கிளாஸ் உடஞ்சி இப்படி ஃபைல் ஃபுல்லாக காஃபி கொட்டிருச்சே, போச்சு. இவனுக்கு வேற வேலை விஷயம்னா கோவம் சுருன்னு வந்துருமே. போச்சு, இன்னைக்கு என்னென்னலாம் திட்ட போறானோ.
அத்தை என்னாச்சு அத்தை? கிளாஸ் உடையிற சவுண்ட் கேட்டுச்சேன்னு வந்து பார்த்தா அச்சோ. இல்லைம்மா, காஃபி கேட்டா நானே கொண்டு வந்தேன். வந்து பார்த்தா ஆளை காணோம். சரி டேபிளை வச்சுட்டு போகலான்னு வச்சுட்டு திரும்புறப்ப கை தட்டிருச்சுமா. அது ஃபைலெல்லாம் விழுந்து கீழே விழுந்து உடஞ்சிருச்சு. போச்சு போச்சு, இப்போ என்ன ஆக போதோ தெரியலையே. அத்தை அத்தை எங்க போறீங்க? இல்லைம்மா, நான் ஓடி போய் ஒரு துணியை கொண்டு வந்து முதல்ல இதெல்லாம் தொடச்சிடுறேன், அப்பனா சரியா போயிடும்ல. அத்தை பேப்பர் மேலே இருக்க காஃபி எல்லாம் தொடச்சிங்கன்னா பேப்பர் கிழிஞ்சிரும் அத்தை. விடுங்க, பார்த்துக்கலாம். இது என்ன பண்ணுறது, ஏதா ஒன்று சொல்லி சமாளிக்கலாம் அத்தை. இல்லைம்மா, ஐஷு அவனுக்கு கோவம் வந்தா பயங்கரமாக திட்டுவாம்மா. இதுவரையும் நீ அவன் கோவத்தையே பார்த்ததில்லல்ல, அதனால உனக்கு தெரியாதுமா. அவனுக்கு இந்த மாதிரி வேலை இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் ஏதோ சின்ன தப்பு பண்ணால் கூட பிடிக்காது, பயங்கரமாக திட்டிடுவாம்மா. அதை நினச்சாதான் கொஞ்சம். அத்தை நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, நான் ஏதாச்சும் சொல்லி சமாளிக்கிறேன் அத்தை. நீங்கள் விடுங்க அத்தை. தெரியாம தானே அத்தை பண்ணீங்க, தெரிஞ்சே பண்ணலல்ல. இருங்க அத்தை, பார்த்துக்கலாம். ஐஷு வந்துட்டாமா.
என்னாச்சு? ஏன் ரெண்டு பேரும் திரு திருன்னு முழிக்கிறீங்க? என்ன
அது அரவிந்த், அது வந்துப்பா.
என்னாச்சுமா? எதுக்கு இப்படி திணறி பேசிட்டு இருக்கீங்க? அம்மா, என்னது இது? யார் காஃபி கொட்டினது? அது எவ்வளவு இம்பார்ட்டன்டான ஃபைல்னு உங்களுக்கு தெரியுமா? இப்ப யார் காஃபி கொட்டினீங்கன்னு சொல்ல போறீங்களா இல்லையா?
அரவிந்த், அது வந்துப்பா. ஏங்க, நான் தான் காஃபி கொண்டு வந்தேனா தெரியாம வச்சுட்டு போறப்ப கை தவறி கொட்டிருச்சு. நான் தாங்க கொட்டிட்டேன். ஐஷு என்னம்மா பண்ற? அத்தை கொஞ்ச நேரம் அமைதியா இருங்க அத்தை. டேய் இல்லடா, அது இல்லைங்க, அத்தை என்கிட்ட தான் காஃபி கொடுத்துட்டு வர சொல்லி கொடுத்து விட்டாங்க. கை தவறி கொட்டிருச்சு, சாரிங்க.
ஏய், உனக்கு கொஞ்சமாச்சும் அறிவு இருக்கா? காஃபியை கூட உனக்கு கரெக்டா பார்த்து பொறுப்பா கொண்டு வந்து வைக்க தெரியாதா? எல்லா விஷயத்திலயுமே இப்படிதான் கேர்லெஸ்ஸா இருக்க.
இல்லைங்க, தெரியாம கை தவறி, சாரிங்க.
சாரி சொன்னா எல்லாம் சரியாயிடுமா?
இல்ல அது
எதுவும் பேசாத. நீ நிறையவே மாறிட்ட ஐஷு. வர வர ரொம்ப கேர்லெஸ்ஸா இருக்க. முன்னாடிலாம் நீ இப்படி இருக்க மாட்ட. ஒரு சின்ன விஷயம்னா கூட அவ்வளோ பொறுப்பா நடந்துப்ப. ஆனா இப்பெல்லாம் வேற எதையோ பத்தி திங்க் பண்ணிட்டு உன் மைண்டே இங்க இருக்கிறது இல்லல்ல. எவ்வளோ கேர்லெஸ்ஸா இருக்குன்னு தெரியுதா? முன்னாடிலாம் அவ்வளோ போல்டா இருப்ப. ஒரு சின்ன தப்பு கூட உன்கிட்ட என்னால கண்டுபிடிக்க முடியாது. அவ்வளோ பொறுப்பா அவ்வளோ அக்யூரேட்டா எல்லா வேலையும் பண்ணுவ. ஆனா இப்ப ஒரு சின்ன வேலை அங்கிருந்து காஃபியை கொண்டு வந்து உன்னால கரெக்டா வைக்க முடியலல்ல, அதை நீ ஃபைல்ல கொட்டி விட்டுருக்க. இப்போ இந்த ஃபைலுக்கு என்ன பதில் சொல்ல போற?
அரவிந்த்
பேசாதன்னு சொன்ன, வாயை திறந்தன வை. உன்னை பார்க்கவே எனக்கு பிடிக்கல. எப்ப பார்த்தாலும் வேண்டாத வேலைய பார்த்துக்கிட்டு, சீ, இனிமே என் மூஞ்சிலே முழிக்காதடி.
அழு, நல்லா அழு. அழுக மட்டும்தான் உனக்கு தெரியும்ல. ஒரு விஷயம் கிடைச்சிட்டா போதும், உடனே அழுக ஆரம்பிச்சிரு. எத்தனையோ முறை உன்கிட்ட சொல்லியாச்சு, எதுக்கு எடுத்தாலும் தேவையில்லாம அழுகாதன்னு. எதையும் கேட்காத. ச்சே.
கண்ணில் ஒரு துளி நீர் மெல்ல கழன்று விழுவதே, விண்ணில் ஒரு விண்மீன் சற்று விசும்பி அழுவது, உள்ளங்கை கடந்து எங்கோ அழுகிய நிமிடங்களை மெல்ல சிறை செய்யவே காதல் மீண்டும் பதிவு செய்தே.
ஐஷு அழாதம்மா.
ஒன்றும் இல்லை அத்தை.
எதுக்குமா நீ அவன்கிட்ட அப்படி சொன்ன? நான் தானம்மா இதை கொட்டினேன், ஏம்மா இப்படி பண்ற? நான் கொட்டியிருந்தா இந்த திட்டெல்லாம் எனக்கு தாம்மா விழுந்திருக்கும். இப்போ பாரு.
இல்லை அத்தை, பரவாயில்ல. அவர் என்ன தானே திட்டினாரு.
நான் தப்பே பண்ணாம நீ எதுக்குமா திட்டு வாங்கணும்? நான் பண்ண தப்புக்காக நீ இப்போ திட்டு வாங்கிட்டு அழுதுட்டு நிக்கிற. எதுக்குமா ஐஷு இப்படி பண்ற?
இல்லை அத்தை, இதெல்லாம் உங்களை திட்டியிருந்தா நீங்கள் தாங்கியிருப்பீங்களா சொல்லுங்க. நானாக இருக்கவும் அவருக்கு வார்த்தைகள் கொஞ்சம் கம்மியாக தான் அத்தை வந்திருக்கு. ஆனால் இதை நீங்கள் பண்ணியிருக்கீங்கன்னு தெரிஞ்சா இன்னும் பயங்கரமாக திட்டியிருப்பாருல்ல அத்தை. அதுவும் என் முன்னாடி திட்டினா உங்களால் தாங்கிக்க முடியாது அத்தை. பரவாயில்ல.
என்னம்மா இப்படி பண்ற? தப்பே பண்ணாம இப்படி எனக்காக?
இல்லை அத்தை, அதெல்லாம் சரியாயிடும். இப்போ திட்டிட்டு போனாலும் அப்புறமா வந்து என்கிட்ட பேசிடுவார் அத்தை. நீங்கள் அதை நினச்சிலாம் ஒன்றும் ஃபீல் பண்ணாதீங்க. அவருக்கு கோபம் வந்துருச்சு அத்தை. கோவத்தில் யாரையாச்சும் திட்டணும்னு என்னை திட்டிட்டாரு, அவ்வளோதான் அத்தை. பரவாயில்ல, விடுங்க அத்தை. நீங்கள் இதை பற்றி அவர்கிட்ட எதுவும் சொல்லாதீங்க அத்தை.
எப்படிம்மா என்னால் சொல்லாமல் இருக்க முடியும்?
ப்ளீஸ் அத்தை, எனக்காக நீங்கள் அவர்கிட்ட எதுவுமே சொல்லக்கூடாது. அவர் சரியாயிடுவார் அத்தை. இப்போது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஃபைலாக இருந்திருக்கும், அதான் இவ்வளோ கோவமாக பேசிட்டு போகிறாரு. மற்றபடி ஒன்றும் இல்லை அத்தை, நீங்கள் வாங்க போகலாம்.
என்னதான் இருந்தாலும் இவனுக்கு எல்லாம் நாங்கள் கொடுத்த இடம் தாம்மா. ஓவர் செல்லம் கொடுத்து வளர்த்திட்டோம். யார்கிட்ட எப்படி பேசணும்னு கூட அவனுக்கு தெரியல. ஒரு போலீஸாக இருக்கானே, கொஞ்சமாச்சும் யோசிச்சு பார்க்க மாட்டான். போலீஸாக இருந்துக்கிட்டு கொஞ்சம் கூட யோசிக்காம இப்படி தப்பே பண்ணாதவங்களுக்கு தண்டனை கொடுத்துட்டு போகிறான். என்ன பையனோ.
இல்லை அத்தை, உங்கள் பையன் பேசினதில் எதுவும் தப்பு இல்லை. அவர் இந்த விஷயத்துக்காக என்னை திட்டல, அதுவும் எனக்கு நல்லா புரியுது. வர வர நான் ரொம்ப நாளாகவே இப்படி தான் அத்தை இருக்கேன். எதேதோ நினச்சிட்டு எந்த வேலையிலையும் கான்சென்ட்ரேட் பண்ணாமல் எதையோ யோசிச்சுட்டே இருக்கேன். அது அவருக்கு நல்லாவே தெரியும். அதனால தான் இதை சாக்கா வச்சு அந்த காரணத்தை நினச்சி திட்டிட்டு போகிறாரு. எனக்கு நல்லா புரியுது அத்தை. ஆனால் நான் ஏன் இப்படி இருக்கேன்னு எனக்கே தெரியல. என்னால் வேற எதுலையும் கான்சென்ட்ரேட்டே பண்ண முடியல. நான் என்ன பண்ணுறது?
ஐஷு அழாதம்மா, நீ அலறது பார்க்கவே ரொம்ப கஷ்டமா இருக்குடா. வா உள்ள போலாம்.
நானும் அழல அத்தை. நீங்கள் என்ன நினச்சதும் ஃபீல் பண்ணாதீங்க சரியா? ஒன்றும் இல்லை அத்தை, நான் கொஞ்ச நேரத்தில் சரியாயிடுவேன்.